ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்ச்சியில் சுய பரிவர்த்தன் சே விஸ்வ பரிவர்த்தன், சுய மாற்றத்தின் மூலமாக உலகம் மாற்றம் என்பதை பற்றி பார்ப்போமா? பிறர் மாற்றத்தின் மூலமாக எனது மாற்றம் என்று ஒரு பொழுதும் பாபா சொல்லவே இல்லை. அதனால தான் அவங்க மாறட்டும், இவங்க மாறட்டும், அது மாறட்டும், இது மாறட்டும், சூழ்நிலை மாறட்டும், அப்போ நான் மாறணும்னு நம்ம சொல்லிக்கவே முடியாது. நம்மளுடைய விருத்தி, திருஷ்டி, சுமிருத்தி இந்த மூன்றினுடைய மாற்றம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக நான் புது ஜென்மம் எடுத்துட்டேன், அப்போ என்னுடைய சன்ஸ்காரம் கூட புதுசாக இருக்கும் இல்லையா? ஆக என்னுடைய சிரேஷ்டமான ஜென்மம் அப்படின்னா என்னுடைய சன்ஸ்காரம் கூட சிரேஷ்டமானதாக இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி இருக்கும்போது பழைய சுபாவம் பழைய சன்ஸ்காரம் எப்படி இருக்க முடியும்? ஆக சுய பரிவர்த்தனை என்பது பழைய சுபாவம் பழைய சன்ஸ்காரம் இல்லாமல் இருக்கிறது தான், அதாவது புது சன்ஸ்காரம். சரி, பாபானுடைய சன்ஸ்காரம் என்ன? பாபானுடைய பெயர் என்ன? சிவன், விஸ்வ கல்யாணக்காரி. ஆக எப்போதுமே சுயத்திற்காகவும் பிறருக்காகவும் நன்மையே செய்பவர்கள் தான் விஸ்வ கல்யாணக்காரிகளாக ஆகின்றார்கள். ஆக சுய கல்யாணக்காரி ஆகாமல் விஸ்வ கல்யாணக்காரியாக நம்மளால் ஆகவே முடியாதல்லவா? இன்னொரு இடத்துல பாபா பியூட்டிஃபுல்லாக சொல்கிறாரு, உங்களுடைய தந்தையே யார்? விஸ்வ கல்யாணக்காரி. உங்களுடைய நேரமும் எது? சங்கமயுகமே கல்யாணக்காரி நேரம். உங்களுடைய கர்த்தவியமே என்ன? கல்யாணக்காரி கர்த்தவியம். நீங்கள் பிராமணர்களாக ஆகியிருக்கிறது எதுக்காக? கல்யாண காரியம் செய்கிறதுக்காக. ஆக நீங்களே கல்யாணக்காரி ஆத்மாக்கள், உங்களுடைய தந்தையும் கல்யாணக்காரி, உங்களுடைய நேரமும் கல்யாணக்காரியாக இருக்கின்றது. ஆக நீங்கள் அப்போ தான் என்ன ஆறீங்க? மாயையை வென்றவர்களாக, இயற்கையை வென்றவர்களாக ஆகின்றீர்கள். ஆக சுய மாற்றத்தின் மூலமாகத்தான் உலக மாற்றம் என்கிறதுனால தான் என்னுடைய ஆட்டிடியூடை நான் மாற்றிக்கணும், என்னுடைய பர்செப்ஷனை நான் மாற்றிக்கணும், என்னுடைய பர்ஸ்பெக்டிவ்ஸை நான் மாற்றிக்கணும். ஆக நேரத்திற்கு ஏற்ப எனக்குள்ள இந்த எல்லையற்ற தன்மையை நான் எப்போ கொண்டு வருவனோ அப்போ தான் எனக்குள்ள அந்த மாற்றத்தை கூட என்னால் தக்க வைத்து கொள்ள முடியும். ஆக நாம் மனிதனிலிருந்து தேவதை ஆகிறோம்னா பிராமணனிலிருந்து தேவதை ஆகின்றோம் என்றால் இடையில நம்ம ஃபரிஸ்தா என்ற ஸ்திதிக்கு கிராஸ் பண்ண வேண்டியிருக்கின்றது. ஆக பாப் சமான் நாம் ஆகாமல் பாபாவுனுடைய விருத்தி எதுதோ அதுதான் என்னுடைய விருத்தியாக இருக்க வேண்டும். பாபாவுனுடைய விருத்தி எப்போதும் கல்யாணக்காரி விருத்தியாக இருக்கின்றது. ஆக என்னுடைய விருத்தியும் எப்படி இருக்கணும்? கல்யாணக்காரி, நன்மை செய்பவதாகவே இருக்க வேண்டும். ஆக சுயத்திற்கும் நன்மை விளைவிப்பதன் மூலமாக அனைவருக்கும் நன்மை செய்பவர்களாக உலக மாற்றத்தின் மூலமாக என் மாற்றம் ஒருபொழுதும் நடக்கப் போவதில்லை. ஏன்னா உலக மாற்றத்தினுடைய ஆதார மூர்த்தியாக, உத்தார மூர்த்தியாக இருப்பதே நான் தான் அல்லவா? அதனால தான் பாபா சொல்கிறாங்க, எப்போ உங்கள்கிட்ட நிமித்த பாவ் இருக்கின்றதோ, நிர்மான் பாவ் இருக்கின்றதோ, அதே போன்று நிர்மலமான வாணியை நீங்கள் பேசுகின்றீர்களோ, அப்போ தான் உங்களுடைய சுய கல்யாணக்காரி என்று கூற முடியும் என்று கூறுகின்றார்கள். அதனால்தான் தாதி பிரகாஷ்மணியினுடைய மகா வாக்கியத்தில் முக்கியமான ஒரு ஸ்லோகன் எப்பொழுதுமே அவங்க ஃபாலோ பண்ணுறது நிமித்த பாவ், நிர்மல் வாணி மற்றும் நிர்மான் பாவனா, இதுதான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் பாபா கூட, பிரம்மா பாபா கூட நமக்கு எந்த சொரூபத்தை எப்போதுமே டீச் பண்ணார். ஈவன் கடைசியாக அவர் விடை பெறும்போது கூட இந்த மூன்று மகா மந்திரத்தை தான் நமக்கு கொடுத்தார். நிராகாரி, நிர்விகாரி மற்றும் நிர் அகங்காரி. ஆக நாம் அகங்காரமற்றவர்களாக, நாம் ஈகோலெஸ்ஸாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நிராகாரி ஸ்திதியினுடைய அனுபவத்தையும் செய்ய முடியும். ஆக நாம் நிராகாரி ஆகாமல் ஆக்காரத்திலிருந்து விடுபட்ட சூக்ஷ்மமான ஃபரிஸ்தாவாகவோ அல்லது நிராகாரமான ஆத்மாவாகவோ ஆகாமல் நம்மளால் மாயையும் வெல்ல முடியாது, இயற்கையும் வெல்ல முடியாது, ஏன் இந்த தத்துவங்களையும் நம்மளால் வெல்லவே முடியாது. அதனால தான் பாபா கூறுகின்றார், சுய பரிவர்த்தன் சே விஸ்வ பரிவர்த்தன், சுய மாற்றத்தின் மூலமாக உலக மாற்றம். ஏன்னா நாம் சுய மாற்றத்தின் மூலமாகத்தான் சமர்த்த ஆத்மாவாக அனுபவம் பண்ணுறோம், அதாவது சக்திசாலியாக அனுபவம் பண்ணுறோம். சேவையில் கூட நமக்கு பலன் அல்லது பலம் எப்போ கிடைக்குதுன்னா இந்த சுய மாற்றத்தின் மூலமாக. ஆக என்னுடைய விருத்தி, என்னுடைய திருஷ்டியை நான் மாற்றிக்கொள்வதின் மூலமாகத்தான் பிறருடைய திருஷ்டியை நம்மளால் மாற்ற முடிகின்றது. அவர்களுடைய விருத்தி என்னிடம் சரியாக இல்லை அப்படின்னாலே என்னுடைய விருத்தி அந்த அளவுக்கு தூயதாக இல்லை என்று தான் பொருளாகின்றது. அதனால தான் பிரம்மா பாபானுடைய லைஃப் ஹிஸ்டரியில் எத்தனையோ காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். சுய மாற்றத்தின் மூலமாக உலக மாற்றம் என்பதை சாத்தியக்கூறாகவும் சத்தியமாகவும் நாம் காணுகின்றோம். நல்லது. ஓம் சாந்தி.